யாரெல்லாம் திருப்பதியில லட்டு தயாரிப்பதில் மாமிச கொழுப்பு கலந்ததை விமர்சிச்சாங்களோ அத்தனை பேரையும் முதல்ல கைது பண்ணுங்கிறேன் நான்.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோர்த்து விட்டு போயிட போல.
ஸ்ரீ வைஷ்ணவ பார்ப்பனர்களுக்கு தெரியாமல் தான் மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் எல்லாம் கலக்கப்பட்டதாக செய்தி வருகிறதே, இவர்களுக்கு தெரிந்துதான் நடந்தது என்று சொன்னால் அவர்களை பார்த்து ஏன் யாரும் கேள்வி கேட்பதில்லை?
ஊமையா? மௌன விரதமா? ஏன்?
அது வந்து எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இந்து மத உணர்வுகளை புண்படுத்தலாமா இந்த நாட்டில்?
புடைய எச்ச சோறு நாயில.
ஆகவே அதே மாதிரியா பேசுற நபர் மீது அவரை உடனடியாக கைது பண்ணணும்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற?
laddu parithabangal அப்படின்ற ஒரு வீடியோ உடனடியாக பாஜகவினர் பார்ப்பனர்கள் வெளிப்படையாக மிரட்டுறாங்க. இதுக்காக நீ ஜெயிலுக்கு போக போற அப்படின்னு வெளிப்படையாக மிரட்டல் விடுக்கிறார்கள்.
ஏதாவது ஒண்ணுன்னா உள்ள புந்து அடிப்போம்ல.
மக்கள் மத்தியில் அதுக்கு இருக்கிற மதிப்பு வந்து அவ்வளவுதான்.
காமெடி தான்,
காமெடி தான் அதுக்கு மதிப்பு. அதை பார்க்கும்போது இப்போ parithabangal போட்டாக்கா மக்கள் சிரிக்கிறாங்க. இப்போ இந்த பார்ப்பன கூட்டத்தை பார்த்து மக்கள் சிரிக்கிறது அவனுக்கு டென்ஷன் ஆகுது.
சரிங்க, நல்லா சரிங்க.
நேற்று நீங்க சொன்னது போல நடிகர் கார்த்தியை மிரட்டினாங்க, இப்போ பரிதாபங்களை மிரட்டுறாங்க.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழட்டுக்கிட்டு வேற வருதா?
யார் நரி?
யாரு கத்துனது?
நான் தான் கத்துனேன்.
அப்ப நீ தான் நரி.
இது வந்து பார்ப்பன விழுமியங்கள் அடிப்படையில் அவங்க சொல்றது தான். அதன் மேலே எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது. சொன்னாக்க உங்களை தூக்கி உள்ளே வச்சிருவேன், தொலைச்சிருவேன்.
நிமிந்து பார்த்தாலே அடிப்பீராலே.
இதில் மாட்டுக்கொழுப்பு இருந்து அதை நான் சாப்பிட்டேனா அப்படின்றது இவங்க பிரச்சனை. ரங்கராஜ பாண்டே இருக்கவே இருக்காது, கலந்துருக்கவே கலந்துருக்காது.
அவன் கிடக்கான் பரதேசி பண்ணாட.
இப்போ லட்டு மேலே நேற்று வந்து அதுக்கு சுத்திகரிப்பு புரோட்சாகம் செய்கிறாங்க.
ஆமா
இதை வச்சு மாட்டு மூத்திரம், மாட்டு சாணி,
எது சாணிய தொட்டா
அதை வந்து அது மேலே தெளிக்கிறாங்க. இது உலகத்தில் இவனுக்காக சொல்லுங்க, இது கெட்டு போச்சுன்னா அதனால அது மேலே சாணியும் மூத்திரத்தையும் தெளிக்கிறான் அப்படின்னாக்கா சிரிப்பானா சிரிக்க மாட்டானா?
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
பல இடங்கள்ல மாட்டு மூத்திரத்தை வந்து குடிக்கிறாங்க.
மாட்டு மூத்திரம் குடிச்சா கொரோனா போகும்னு சொன்னாங்க.
அந்த உண்மையை நான் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்றேன்.
எங்க உண்மை? எத்தனை பேர் குடிச்சிருக்கீங்க சொல்லுங்க?
நானே குடிக்கிறேன் சார்.
மாட்டு மூத்திரமா?
ஆமா. என்ன இப்ப கோமயம் சார்.
மானக்கட்ட பையன் முந்நூறு ரூபாய்க்கு மூத்திரத்தை கூட குடிப்பா போல.
அது எனக்கு புரியவே இல்லை. மாட்டினுடைய கழிவு தான் மூத்திரம். அதை குடிக்கிறதுல வர வராத ஒரு அசிங்கம் மாட்டு கொழுப்பு கலந்து ஒரு லட்டு தயாரிக்கிறதுனால எப்படி வந்துரும்?
அங்க ஒரு அரக்கராக்க வந்து பதினோரு நாள் விரதம்.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
இப்ப பவன் கல்யாண் என்ன பேசுறாரு? சனாதன தர்மத்தை பாதுகாக்க ஒரு அமைப்பு உருவாக்கி அந்த அமைப்பு கோயில் எல்லாத்தையும் இது பண்ணணும். அப்போ அவங்க ஒரு லட்டுல இருந்து எந்த மேட்டருக்கு வந்துட்டானுங்க? இப்போ கோயில் அவங்க கையில போயிட்டாக்கா அடுத்து எல்லாரும் வெளியே நிற்க வேண்டியதுதான்.
சாதாரண செவுத்துக்காக அடிச்சு சாவரவனுங்க இந்த உலகத்திலே நாம தான்.
சாதாரண இது வெறும் செவுருனால வர பிரச்சனை நினைக்கிறீங்களா? பிரச்சனை செவுருல இல்ல, அதிகாரம். அவன் செய்யறத யாரும் எதிர்க்க கூடாது. நம்ம முதுகுல இருந்து எதுவா பாத்து கம்முன்னு இருக்கணுமா?
லட்டுல மாமிசம் கலந்துருத்தே அப்படின்னு ஃபீல் பண்றவா யாருமே இதே இந்துக்கள் தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட போது நிவாரணம் கொடுங்க அப்படின்னு ஒன்றிய அரசு கேட்டபோது இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் கேட்டபோது bjp கவர்மெண்ட் கொடுக்கல.
ஏங்க அப்ப தொகுதிக்கு ஒண்ணும் நல்லது பண்ண மாட்டீங்களா?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்?
இப்போ பெருமாள் கோவில் வச்சு பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்றீங்க. இப்போ அதே பாணியில தமிழ்நாட்டிலயும் ஒரு இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா,
நான் ராயபுரத்துல பிறந்து வந்த லோக்கல் பையன். நீங்க சினிமால பாக்குற மோகன், பேட்டியில பாக்குற மோகன் வேணா வேற மாதிரி இருக்கலாம். நான் வந்து விசாரிச்சுக்கோங்க.
படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம்.
ஐயோ, அவன் முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரானவன்.
என்கிட்ட வச்சுக்கிட்டா விளக்கு மறுப்பிஞ்சிரும்.
இவன் பெரிய இயக்குனர்னு இந்துக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குமா வந்து வாய் திறந்தானா?
வாயில புண்ணா வாந்தி வருதா?
இந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நார்த் இந்தியால. இதுக்கெல்லாம் வந்து அவன் தான் வாய் திறந்தானா? இப்ப இதுக்கு மட்டும் வந்துட்டான் குடு குடுன்னு பஞ்சாமிர்தம் நக்கிதிங்கிறதுக்காக.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
இதை வச்சு ஏதாவது இன்னுமே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ண ஒரு பையன் உன்னை மதிக்கல.
அவன் ஒரு காமெடி பீசியா.
இது அவதூறுங்க. என்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததோ அன்னியில இருந்து இவனை மாதிரி கும்பல் அவதூறு பரப்புறதை தொடங்கிட்டாங்க.
வாடா, ஊருக்குள்ள ஒரு தின்ன காலியா இருந்தா நாலஞ்சு பேர் சேர்ந்து உட்கார்ந்துட்டு அக்கம் பக்கத்து வீட்டில புரணி பேசுறது, வேற வேலை இல்ல.
இவனுக்கு உண்மையான அக்கறை இருந்துச்சுன்னா இவ்வளவு பத்து வருஷம் வாய மூடிட்டு இருந்தானா? இப்ப மட்டும் வாயை திறக்கிறான். இப்ப மட்டும் தான் இந்த மேல அவனுக்கு அக்கறை வந்துச்சாமா?
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
மோகன்ஜி கைது செய்யப்பட்டதுல பல தலைவர்கள் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்களும் கண்டனத்தை தெரிவிக்கிறாரு.
திட்டினா சாணிக்கு ஏன் கோவம் வருது?
இப்போ ஒரு இயக்குனர் கருத்தே சொல்லக்கூடாதா அப்படின்ற இடத்துக்கு இதை தள்ளுறாங்க.
இதெல்லாம் கருத்தா?
இப்ப நான் கூட சொல்லலாம்ல, நான் கருத்து தான் சொல்றேன்னு சொல்லிட்டு ராமதாஸை பத்தி என்ன சொன்னாலும் பொறுத்துப்பாங்களா?
சார் ஒரு கேன.
ஏய் ஏய் நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் போ.
ஒருத்தனுக்கு தட்டுல சோறு வச்சு திங்கிறது கூட இங்க வந்து உரிமை இல்லாம இருக்குது. மாட்டுக்கறியான்னு வந்து மோந்து பாக்குறான், அடிக்கிறான். பொண்ணுங்க கருத்து சொன்னாலே அசிங்கமா பேசுறானுங்க. ரெண்டும் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்கிற மாதிரி. அது ஒரு ஜாதி வெறி, இது ஒரு மத வெறி. அந்த மோகன் வந்து ஜாதி வெறி படிச்சவன், இவன் மத வெறி பிடிச்சவன். இது ரெண்டுத்துக்கும் இது ரெண்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. இது அக்கிஸ்டுங்கிறதுக்கு இவன் சப்போர்ட்டுக்கு வரும்போதே உங்களுக்கு தெரிய வேணாமா?
இவன் இருக்கிற தைரியத்துல தானே அவன் பேசிட்டு போனான். இவனை ஜூஸ் புழிஞ்சன்னு வச்சுக்க அவன் சக்காயிருவான்.
இப்ப ராமதாஸ் வந்து இதெல்லாம் கருத்து சுதந்திரமா தான் ஆடாதாலும் சாதா ஆடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆடும் சத்திரி அக்னி சட்டி அக்னி சட்டி பரம்பரைங்கிறனால துடிக்குதாமா அவருக்கு.
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
என்ன இவங்களுக்கு உண்மையாவே இந்த மக்கள் மீது அக்கறை இருக்குதான்னு கேக்குறான். அவன் என்ன அப்படி நாட்டு நல்லதுக்கு நாலு கருத்தை கக்கிவிட்டான், இவங்க எல்லாம் வந்து முட்டு கொடுக்க வராங்க. அவன் பேசுனது அவதூறு. இதுக்கு ஒரு கட்சி தலைவர் வந்து சப்போர்ட் பண்றதுங்கிறது அவமானம், அசிங்கம். அது கூட அவருக்கு தெரியாதா?
அசிங்கமா இல்ல?
இதுல அசிங்கப்பட என்ன இருக்கு? வந்த வேலையை தானே பாக்குறாங்க.
வந்த வேலையா?
வேண்டாம் sir, thank you sir.
Start பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.